ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ஜூஸ் பற்றி பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து ஜூஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துடலாம். பெனிஃபிட்ஸ்னு பார்க்கும்போது நெல்லிக்காய் வந்து ரொம்பவும் மலிவாக கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்தது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே நெல்லிக்காய் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கண் பார்வைகள்லாம் அதிகமாக வந்து நல்லா பார்வைகளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரணும் நெல்லிக்காய் வந்து. அப்படி இருக்கும்போது கண் பார்வையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து முடி உதிர்தலையும் தடுத்து முடி வளர்கிறதுக்கும் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் முடிக்கு ஆயில் ஆயில் தயாரிக்கும் போதெல்லாம் கூட இந்த நெல்லிக்காய் வந்து யூஸ் பண்ணுவாங்க அதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகமாக இருக்குது. புற்றுநோயெல்லாம் கூட வராமல் தடுக்கிறதுக்காக இது ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எலும்புகள் தேயிறதை தடுத்து எலும்புகள் வந்து வலுவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் கரைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை வந்து நமக்கு கொடுக்குது. நம்ம வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜூஸை ஒரு டுவெண்ட்டி டேஸ் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாலே நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஜூஸ் வந்து எப்படி போடலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கு போடுறோம் அப்படின்னா ஒரு மூணு பெரிய சைஸ் நெல்லிக்காவை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற விதையை வந்து நீக்கிட்டு ஃபுல்லாக கழுவிட்டு தோல் வந்து தோல் மட்டும் அந்த தோல் பகுதி சதை மாதிரி இருக்கிற பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சிலையுமே தோலை வந்து நீக்கிட்டு உள்ளே இருக்கிறத மட்டும் போடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு லீஃப் கருவேப்பிலை லீஃப், இது வந்து ஒரு இனுக்கு மட்டும் போடுங்க போதும். ஒருத்தருக்கு தான் இவ்வளோ செஞ்சால் போதும். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அந்த டேஸ்ட் வந்து போயிடும். ஸோ அவ்வளோதான். இது கூட வந்து நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்கும்போது கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா நம்மளுக்கு அரைஞ்சி வரும். இந்த ஜூஸ் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால ரொம்பவுமே நல்லது. இது வந்து நார்மலாக ஜூஸ் எடுக்காமல் கூட தினமுமே வந்து ஒரு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பெல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சரும பொலிவுமே வந்து நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய ஹீரோயின்ஸ்லாம் கூட இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிறதா நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வர்றதுனால நம்ம தோல் எல்லாமே அந்த சுருக்கங்கள் எல்லாம் அதிகமாக போ இல்லாமல் சருமம் வந்து எப்போவுமே அழகாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த ஜூஸ் வந்து கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். மார்னிங் எழுந்த உடனே அதிகாலையில் நீங்கள் இதை குடிக்கும்போது வெறும் வயிற்றில் நல்லா வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே வந்து இப்போ வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். அதனால தான் இந்த ஜூஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் கூடவும் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ்லேருந்து எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அந்த ஒரு டம்ளர் ஜூஸ் வரும். உங்களுக்கு வாட்ரு வேணும் அப்படின்னா கூட ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இதில் வந்து டேஸ்ட்டுக்காக லைட்டாக சால்ட் ஆட் பண்ணுவாங்க, தேன் கூட ஆட் பண்ணுவாங்க. இல்லை இந்த நார்மலாக இந்த டேஸ்ட்டே நல்லா தான் இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா தான் இருக்கும். ஜூஸ் வந்து நல்லாவே வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்குமே இந்த மாதிரி வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். பாய்.